பாலத்து மேலே ஏறி
ஏய் ஏ
வேலை ஆ வீட்டில் இருக்க இடம் இல்லை இதா
ஐயோ வைக்காத. நான் புள்ளி.
யாரு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ நோட் பண்ணிக்கோ. ஃபோன் பண்ணுறேன் வா. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பாலத்து மேலே ஏறி ஒரு ரவுண்டான வரும். அந்த ரவுண்டானதை சுற்றி நேரே போ. வீட்டு முன்னாலே வரும், நேரே போ. ரவுண்டானா ரவுண்டானோ.
அட பொறம்போக்கு.
ஆ அதான் அதான் அதில் திரும்பிடு. ஆ அதில் யூட்டன் போடு.
மூஞ்சி மொகரைய பாரு,
ஆ அப்படியே வா அப்படியே வா, அதில் திரும்பு.
மூஞ்ச பாரு குரங்கு.
ஆ அப்படியே வந்து திரும்பு, ஒரே ரோடு தான். சீக்கிரம் வா, வெயிட் பண்ணுறேன்.
இவனை சும்மா விடக்கூடாது. ஏய் எரும மாடு கனிஷ்கா போட்ரி. ஏய் இந்தா வாங்கிக்கோ. இப்ப என்ன பண்ணுவ பெருச்சாளி மண்டையா? ஐயா
நீ தானே முதல்ல ஆரம்பிச்ச. ஆ இந்த வாய் வாய் இருக்குல்ல, வாய் வா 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 வா. பேச்சு கேப்பியா, சொல் பேச்சு கேப்பியா? ஆ இந்த வாசனை உனக்கு என்ன வேலை? ஆ உங்களை வீட்டில் வைக்காம வெளியே விட்டுருக்காங்க பாரு, அதான் இந்த திமிரு. போட்டா தின்னுட்டு வீட்டில் கிடக்காம வெளியே திருதுங்க திமிரு. குரங்கு குரங்கு. வெளியே வருவியா இனிமே? வெளியே வருவியா?
வலிக்குது வலிக்குது. எங்க அம்மாட்ட சொல்லிட்டா தடியா. ஐயோ உள்டா குரங்கு மண்டையா.
ஹா போடி
ஐயோ அம்மா,
வா. அடுத்து நீதான், நீ தானே ஆரம்பிச்ச முதல்ல. வா வா. உன்னையெல்லாம் கூண்டுக்குள்ள போட்டு அடைக்காம வெளியே சுதந்திரமா விட்டுருக்காங்க பாரு. அதிகமாக கொழுப்பு இருந்தால் இப்படிதான் பண்ண சொல்லும். வீட்டில் இருக்காம ரோட்லயே தெரியுறது. வீட்டில் இருக்க இடம் இல்லை, ரோட்டில் உட்காந்துருக்கீங்க, மனுஷன் போக முடியுதா?
என்னடி இந்த மிதி மிதிக்கிறான்?
திரும்பி நான் வரும்போது உங்களை பார்த்தேன்.
அம்மா அம்மா ஐயோ அம்மா பாடி.
ஹை, என்ன யாரையும் காணோம், தட்டின மாதிரி இருந்துச்சே. அதுக்குள்ளேயும் வந்துட்டாளா? டார்லிங் டார்லிங், யாரா இருக்கும்? யார் தட்டி தட்டிட்டு ஓடுறா என்னன்னு தெரியலையே. ம் சை.
நான் தான் நல்லவன்டா, உனக்கு தெரியுமா?
அங்கிள், நீங்க சூப்பரா ஆடுறீங்க.
நானா?
அங்கிள், அந்த கதவை திறந்துடுங்களேன். எங்க அம்மா உள்ள இருக்காங்க, அதுக்கு தான் கூப்பிடணும்.
அப்படியா?
நீ தான் காலையில தட்டிட்டு ஓடுறியாடா?
அது நான் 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 இல்ல இல்ல, அது நான் இல்ல, குட்டி குரங்கு அது, நான் இல்ல.
காலையில தட்டிட்டு ஓடுறியா நீ? தட்டி தட்டி ஓடுறியாடா? உனக்கு கேட்டுட்டு இருக்கேன் உனக்கு. எங்க நினைச்சிட்டு? எங்க நினைச்சிருக்கீங்க? எங்க நினைச்சிருக்கீங்க?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.